மதராசி AR Murugadoss இயக்கத்தில் நம்ம sivakarthikeyan நடிப்பில் வெளிவர இருக்கிற படம். செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த படம் உலகம் முழுக்க ரிலீஸ். இப்போ இந்த படம் நிச்சயமாக sivakarthikeyan உக்கு ஒரு ஆக்ஷன் பிளாக் பஸ்டராக அமையும். தன்னை ஒரு மாஸ் ஹீரோ அப்படின்னு ரசிகர்கள் ஒத்துக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில sivakarthikeyan இருக்கிறார். அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் விதமாக நம்ம AR முருகதாசும் இந்த படம் கஜினியாகவும் துப்பாக்கியாகவும் இருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளை வந்து ப்ரோமோ விட்டுருக்காங்க. வேற லெவலில் வைபாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ப்ரோமோக்கே மேக்கிங் ஒரு புது விதமான ஸ்டைல் அப்படின்னு நம்ம சொன்னாலும் அது புது விதமான ஸ்டைல் கிடையாது. ஏற்கனவே நெல்சன், sivakarthikeyan, அனிருத் வந்தாங்க பார்த்தீங்களா இந்த டாக்டர் படத்துக்கு, கிட்டத்தட்ட அது மாதிரியே. அப்புறம் பீஸ்ட் படத்துக்கு பண்ணாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அது மாதிரியே. ஸோ இப்படி இந்த ஸ்டைலில் நெல்சனுக்கு பதிலாக நம்ம AR Murugadoss, அவ்வளவுதான். ஸோ வழக்கம் போல் கான்செப்ட் என்னன்னா, அனிருத் ரொம்ப பிஸின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருக்காரு. அவருக்காக ஒரு நாள் ரெண்டு நாள்னு அனிருத் ஆஃபீஸ்லேயே வெயிட் பண்ணி லுங்கி கட்டி கொசு பேட்டை எடுத்து கொசு அடித்து வேற வழியே இல்லாமல் அனிருத்தை வந்து பிடிச்சி டியூன் வாங்கினாதான் 2 நாளில் சாங்கை ரிலீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற கான்செப்டில் அந்த சாங்கை வாங்குறாங்க. அனிருத்தும் வழக்கம் போல போடுறாரு. லிரிக்ஸ் வேற யாரும் இல்லை, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியின் தீவிர ரசிகன்னு சொல்ல முடியாது, தீவிரமான வெறியன் நம்ம சூப்பர் சுப்பு. ஸோ சூப்பர் சுப்புவின் லிரிக்ஸில் அனிருத் இசையில் அந்த பாடல் ஃபர்ஸ்ட் சிங்கிள் சலம்பல் அப்படிங்கிற சாங். வழக்கம் போல காதல் தோல்வியால் ஹீரோ புலம்புவது போலவும் அவரை பார்த்து மற்றவர்கள் கலாய்ப்பது போலவும் இந்த பாடலின் சுச்சுவேஷனை நம்ம AR Murugadoss சொல்லியிருக்காரு. ஸோ பாட்டு சிங்கிள் ப்ரோமோ விட்டுட்டாங்க. இந்த ப்ரோமோ வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சோ அந்த அளவுக்கு சாங் வேற லெவலில் இருக்குங்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த சலம்பல் ப்ரோமோ சாங்கோட மேக்கிங் கான்செப்டை நம்ம முருகதாஸ், sivakarthikeyan, அனிருத், சூப்பர் சுப்பு இந்த டீம் எப்படியெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ண வச்சுது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.